நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். அலைமகள் திருப்புகழ் பாடிடுவோம். எங்கள் திருமகள் மலர்தனை தாழ்பணிவோம். நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஆதிலட்சுமியே சரணமம்மா. சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஜோதிலட்சுமியே சரணமம்மா. கொஞ்சிடும் தாமரை மலர் மீது ஒரு அஞ்சக தாயாய் வீற்றிருப்பாய். கெஞ்சிடும் அடியவர் துயர் தீர்த்து எங்கள் குலவிளக்கே நீ அருள் புரிவாய். மஞ்சளும் குங்குமம் நிலைத்திடவே திருமாங்கல்யம் காத்து துணை வரவே. மங்களநாயகி தாய் உனக்கு குலமங்கையர் ஏற்றிடும் திருவிளக்கு. நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். பொங்கிடும் நான் மறை வேதங்களும் உந்தன் பொன்முகம் கண்டு புகழ்ந்திருக்கும். எண்ணிய காரியம் நிறைவேற உந்தன் பொற்கரம் என்றும் வரம் கொடுக்கும். நெஞ்சினில் உன்னாமம் நிறைந்திடவே நீ தஞ்சமும் தந்து காத்திடவே. மங்களநாயகி தாய் உனக்கு குலமங்கையர் ஏற்றிடும் திருவிளக்கு. நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். அலைமுகழ் திருப்புகழ் பாடிடுவோம். எங்கள் திருமகள் மலரினை தாழ்பணிவோம். நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஆதிலட்சுமியே சரணமம்மா. சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஜோதிலட்சுமியே சரணமம்மா.